G R C jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு ஒன்றும் உடல் நலத்துல எந்த ப்ராப்ளம் இல்லை. கா நான் தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்கள் சொல்வது, அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் யதார்த்தமா எப்பயுமே ஆஞ்சியோகிராம் பண்ணா ஒண்ணு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், இல்ல நெஞ்சு வலி வந்திருக்குன்னு அதன் அடிப்படையில சில பேர் ஒளிபரப்புனீங்க. ஆனா உண்மை அது இல்லை. அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் முன்னெச்சரிக்கையாக ஆஞ்சியோகிராம் பண்ணேன். அதுல கடவுள் கிருபையால நூறு சதவீதம் ஹார்ட் நல்லா இருக்கு. இன்னும் நான் இன்னும் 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 உறுதியோட நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களுக்காக இன்னும் முப்பது ஆண்டுகள் செயல்பட முடியுங்கிற உறுதியோட நேற்று வெளியில வந்திருக்கேன். சொல்லுங்க,
கூட்டணியில அமமுக இருக்கா? தேசிய ஜனநாயக கூட்டணியில அமமுக இருக்கா?
இல்ல ஒண்ணு இல்ல சார், நேத்து என்டிஏ,
என்ன உங்க கேள்விகள்ல இருந்து யாராவது ஒன் பை ஒன் கேளுங்க.
அதாவது நேற்றைய தினம் வந்து அமித், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இங்க வந்திருந்தாங்க.
சரி
மீண்டும் அதிமுகவோட என்டிஏ அலையன்ஸ்ல அகாமடேட் ஆயிருக்கு.
சரி.
இந்த நிலையில நீங்க தொடர்ந்து என்டிஏ அலையன்ஸ்ல இருந்துட்டு இருக்கீங்க.
ம்
சோ தொடர்ந்து அதை கண்டினியூ பண்றீங்களா? என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்க?
நான் உங்க முன்னாடியே பல முறை நீங்க இதே மாதிரி கேள்வி கேட்டப்ப நான் சொன்னதை மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் ஓர் அணியில் திரண்டுன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்க ஒரே கட்சியான்னு கேட்டப்ப இல்ல, ஓர் அணியில் திரண்டு திமுக என்கிற அந்த தீய சக்தியை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் சொன்னேன். அதுதான் இப்பொழுது நடந்து வருகிறது. இன்னும் பல கட்சிகள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ, திமுக ஆட்சி தொடரக்கூடாது, மக்கள் விரோத ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று சொன்ன அதுதான் நடந்திருக்கு. இதுக்கு அடுத்த கேள்வி என்ன கேட்கணுமோ கேளுங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவை ஏத்துக்கிட்டு நீங்க அந்த கூட்டணியில இருக்கீங்களா?
அதாவதுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது பெரிய சமுத்திரம் மாதிரி. தமிழ்நாடுன்னு வர்றப்ப அம்மாவுடைய கட்சி அதுல தலைமை ஏற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்ன உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல, நீங்க அந்த தலைமையை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
நீங்க தான் அது நேற்று உள்துறை அமைச்சர் உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்கிற புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் வழியில் வந்தவர்கள், அவர்களின் கொள்கைகளை தாங்கிச் செல்பவர்கள், தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் களத்தை வலுப்படுத்துவதற்காகவும் அவருடைய அணியில் இருக்கோம். இன்னும் சொல்ல போனா பாரத பிரதமர் மோடி அவர்களின் அணியில நாங்க இருக்கோம். அதனால திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்படுகிறோம். உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் அப்பயே மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த பழனிசாமி அவர்களிடம் என்ன பேசினார் என்பதை நண்பர் ஓபிஎஸ் அவர்களும் வைத்தியலிங்கம் அவர்களும் வெளிப்படையாக சொன்னாங்க. அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஆறிலே திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது.
அதிமுக
நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம்.
அதிமுக தரப்புல யாராவது தொடர்பு கொண்டு பேச
இல்ல இல்ல என்னட்ட யாரும் தொடர்பு
இப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வந்து ஒரு டஃப்பான எலெக்ஷனா இருக்கும், ஒரு கடுமையான போட்டி இருக்கும்ங்கிற நிலையில இந்த கூட்டணி என்டிஏ அலைன்ஸ் வந்து ஒரு பெரிய வெற்றியை பெறக்கூடிய வகையில இருக்கும்.
இல்ல இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்க வகிக்கிற அங்க வகிக்க போகின்ற கட்சிகள் அனைவரும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு சுயநலத்தை எல்லாம் விட்டுவிட்டு செயல்படுகின்ற பட்சத்தில் உறுதியாக இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும் என்பதுதான் எனது முப்பது ஆண்டு அனுபவத்தில் சொல்றேன்.
இன்னொரு கொஸ்டின் இருக்கு. உங்களோட நண்பர் தான், நீங்க பல முறை சொல்லிருக்கீங்க, சேர்மன் கூப்பிடுவேன் நண்பர்னு சொல்லிருக்கீங்க. நேற்று அவரை பற்றி அவரை கேள்வி கேட்கும்போது அதிமுக இன்டர்னல் விஷயம், அதுல எங்களால தலையிட முடியாது, அது அதிமுக உட்கட்சி பிரச்சனைன்னு மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லியிருந்தார். ஒரு புறம் அவர் நீங்க வேற ஒரு அமைப்பு கட்சி வச்சிருந்தாலும் கூட அவர் ஒரு நண்பர், அவரை இதுல இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிற உங்க கருத்து என்ன?
இல்ல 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 திரு சஃபீர் அவர்கள் கேட்ட கேள்வியை நானும் நைட்டு பார்த்தேன். அவர் என்டிஏ கூட்டணியில ஆங்கிலத்தில் கேட்டார், whether O P S and T T V will continue in N D A and are you are going to make a united A D M K கேட்டார். Are you going to make a united A D M K கேட்டப்ப அதுக்கு உள்துறை அமைச்சர் சொன்ன பதில நான் பார்த்தேன். அண்ணா திமுகவோட உள்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அதற்காக ஓபிஎஸ் அவர்களை கைவிட்டாரு, காலை விட்டாரு அப்படின்னு நீங்க விவாதம் நடத்துவதெல்லாம் உங்களுடைய சொந்த விருப்பம் அல்லது ஆசைதானே தவிர திரு நண்பர் ஓபிஎஸ் அவர்களை என்றைக்கும் அவர் தனிமைப்படுத்தப்பட மாட்டார். அவர் அம்மாவின் தொண்டர். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்துவோம் என்று சொன்ன அதுல என்றைக்கும் திரு ஓபிஎஸ் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட மாட்டார் என்ற உறுதியை மாத்திரம் இந்த சொல்றேன். இன்னொன்னு சொல்றேன், நாங்கள் எல்லாம் திரு மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில சென்றவர்கள். நாங்கள் என்றைக்கும் எங்கள் நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன்.
ஆனா அது இயல்பா ஒரு கேள்வி வருது, ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க இயக்கம்
இல்ல இல்ல நான் ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு சிலருக்கு பரந்த மனம் இல்லை. அதனால ஓர் அணியில் திரள வேண்டும் நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன். கிளிப்பிள்ள மாதிரி சொல்லி சொல்லிட்டு வரேன். நீங்க எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்வது, திமுக வீழ்த்த இந்தியாவுக்கு சிறப்பான ஆட்சி கொடுக்கின்ற மோடியின் கரத்தை வலுப்படுத்த நாங்கள் மோடியின் அவர்களுடன் இருக்கிறோம்.
சார் கூட்டணி அறிவிச்சதுக்கு அப்புறம்
நண்பர் பன்னீர்செல்வம் திரு மோடி அவர்களுடன் இருக்கிறார்.
சார் கூட்டணி அறிவிச்சதுக்கு அப்புறம் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்றாங்க. அதை பத்தி முதலமைச்சர் வந்து விமர்சனம் பண்ணிருக்காரு, ஊழல் தான் இந்த கூட்டணி வந்து தொ- தொடர்ந்து தோல்விகளை தான் சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு.
எந்த கூட்டணி? அதாவது இருபத்தி ஒன்றிலேயே இது சரியாக அமைக்கப்பட்டிருந்தால் திரு அமித்ஷா அவர்கள் விரும்பியது போல திமுக இன்றைக்கு ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. ஒரு சிலருடைய சுயநலத்தால அன்றைக்கு அது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாயிட்டு, இந்த முறை அந்த தவறு நடக்காமல் மத்திய உள்துறை அமைச்சரும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் அதை சரியாக கையாள்வார்கள் என்று நினைக்கிறேன். அதுபோல கையாள்கிற பட்சத்தில் இந்த ஊழல், மக்கள் விரோத, இந்த போதை மருந்து கலாச்சாரம் பெருகிய இந்த திமுக குடும்ப ஆட்சி உறுதியாக முடிவுக்கு கொண்டு வரப்படும். அதில் நாங்கள் அனைவரும் உறுதியாக இருப்போம். அது அவருடைய ஆசை, விருப்பம். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் முடிவுகள் மக்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை தெளிவாக தெளிவுபடுத்தி விடுவார்கள். இதுல இதை எங்களை உங்களை அவங்கள அப்படின்னு பேசுவதெல்லாம் ஒரு முறையாக இருக்காது என்று நான் நினைக்கிறேன். பொன்முடி மாதிரி திமுக பல பேர் இப்படிதான் பேசுவாங்கன்னு தெரியும். கேட்டா அதான் திராவிட மாடல் அப்படின்னு பேசுவாங்க. இவர்களுக்கு இது போல மற்ற மனிதர்களை, குறிப்பாக பெண்களை அவமதிப்பது, சிறுபான்மைக்கு காவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு பெரும்பான்மையை அவமதிப்பது, இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வைக்க வேண்டும்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.